தமிழக அரசின் சார்பில் சென்னையில் வரும் மார்ச் பதினெட்டாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை மூன்று நாட்கள் ட்ரோன் பயிற்சி வழங்கப்பட உள்ளது. பத்தாம் வகுப்பு முடித்து பதினெட்டு வயது நிரம்பிய ஆர்வமுள்ள யார் வேண்டுமானாலும் முன்பதிவு செய்து ட்ரோன் பயிற்சி பெறலாம். தமிழக அரசின் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம் மூலம் பல்வேறு துறைகளில் தொழில் முனைவோர்களை உருவாக்கும் விதமாகவும், தொழில் முனைவோர்களுக்கு தொழில் வளர்ச்சிக்கு உதவும் வகையிலும் பல்வேறு பயிற்சிகள் அளிக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் ட்ரோன் இயந்திரம் இயக்க பயிற்சி அளிக்கப்பட உள்ளது. இதுகுறித்து தமிழக அரசு வெளியிட்ட செய்திக்குறிப்பில், தமிழக அரசின் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம் சார்பில் சென்னையில் மூன்று நாட்கள் தொழில் முனைவோர் மேம்பாட்டு திட்டம் ட்ரோன் பயிற்சி வரும் பதினெட்டு மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இருபது மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து தேதி வரை காலை ஒன்பது முப்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை நடைபெற உள்ளது. இப்பயிற்சியில் ட்ரோன் விதிமுறைகள், ட்ரோன் தொழில்நுட்ப அறிமுகம், ட்ரோன் ஒளிப்பதிவு நுட்பங்கள், வான்வழி புகைப்படம் எடுத்தல் பற்றிய கண்ணோட்டம், எஃப் பி we ஒளிப்பதிவு, டி ஜி சி ஏ யின் கீழ் விமான விதிமுறைகள் மற்றும் பாதுகாப்பு போன்றவை கற்றுத்தரப்படும். அரசு வழங்கும் உதவிகள் மற்றும் மானியங்கள் ஆகியவையும் விளக்கப்படும். இந்த பயிற்சியில் ஆர்வமுள்ள தொழில் முனைவோர் ஆண், பெண் என இருபாலரும் பங்கு பெறலாம். பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட குறைந்தபட்ச கல்வித் தகுதி பத்தாம் வகுப்புடன் விண்ணப்பிக்கலாம். இப்பயிற்சியில் பங்கு பெறும் பயனாளிகளுக்கு குறைந்த வாடகையில் குளிரூட்டப்பட்ட தங்கும் விடுதி உள்ளது. தேவைப்படுவோர் இதற்கு விண்ணப்பித்து பெற்றுக் கொள்ளலாம். இப்பயிற்சி பற்றிய கூடுதல் விவரங்களை பெற விரும்புவோர் W W W dot E D I T N dot I N என்ற வலைதளத்தில் தெரிந்து கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு அலுவலக வேலை நாட்களில் திங்கள் முதல் வெள்ளி வரை காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி மற்றும் தொலைபேசி எண்: தமிழ்நாடு தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம், சிட்கோ தொழிற்பேட்டை, இ டி ஐ ஐ அலுவலக சாலை, ஈக்காட்டுத்தாங்கல், சென்னை ஆறு லட்சத்து முப்பத்தி இரண்டு. எட்டு ஆறு ஆறு எட்டு ஒன்று பூஜ்ஜியம் எட்டு ஒன்று நான்கு ஒன்று, எட்டு ஆறு ஆறு எட்டு ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று நான்கு மூன்று பூஜ்ஜியம் இரண்டு இரண்டு. ட்ரோன் பயிற்சிக்கு மூன்று நாள் கட்டணமாக ரூபாய் ஆறாயிரம் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. ட்ரோன் பயிற்சி பெறுவதற்கு முன்பதிவு அவசியம் என்றும், பயிற்சி பெறுபவர்களுக்கு அரசு சான்றிதழ் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.